போதையில் தள்ளாடும் தமிழ்நாடு என்று நாம பேச வேண்டியதை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய எங்களுடைய ஐயா, நாங்கள் பெரிதாக மதிக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க. இந்த இந்த கூட்டத்தை பத்தி ஐயா சொல்றாங்க, நல்லா கேட்டுக்கோங்க உடன்பிறப்புகளே.
மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க பார்த்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்த உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க? தீமைன்னு தெரிஞ்ச உடனே ஏன் விலை கொடுத்து வாங்குறீங்க? கெடுதல நீங்களே ஏன் தேடி போறீங்க? எதிர்கால இளைய சமுதாயத்துல யாருமே போதைப் பொருட்கள் பழக்கத்துல விழுந்து விடக்கூடாது. இதுதான் எனக்கு இருக்கிற மிகப்பெரிய கவலை. கல்வி அறிவும் அறிவு திறனும் இருக்கிற நீங்க ஒரே ஒரு முறை ஜாலிக்காக போதைப் பொருளை பயன்படுத்தி அதிலிருந்து மீள முடியாத துயரத்துல சிக்கிக்க கூடாதுன்னு கெஞ்சி கேட்டுக்கிறேன். போதைப் பொருள் உங்கள் உடல் நலனை மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தோட நலனையும் நாட்டோட நலனையும் சேர்த்தே கெடுக்கும். அழிக்கிறது மட்டும்தான் போதைக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம். போதைப் பொருட்களை பயன்படுத்தாதீர், பயன்படுத்தவும் அனுமதிக்காதீர். போதையுடன் கை குலுக்காதீர். மீறி செஞ்சா வாழ்க்கையே கை நழுவி போயிடும். போதையின் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம்னு மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்கிறேன். போதை ஒழியட்டும்.
ஆக பாதை தெளியட்டும். கேட்டு இல்லையா? நாங்க பேச வேண்டியது எங்க ஐயா பேசிருக்காரு. என்ன சொல்றாரு? போதையின் பாதைகள் ஆக செல்லாதீர்கள். உங்களை நான் மன்றாடி கேட்டுக்கிறேன். போதையின் பாதையின் செல்லக்கூடாது என்றால் அப்புறம் என்ன திராவிடத்துக்கு, என்ன ஈவேராவுக்கு, என்ன கருணாநிதிக்கு நீ டாஸ்மாக திறந்து வச்சிருக்கிற? நான் கெட்ட வார்த்தை பேசலங்க, உங்க புனித வார்த்தை அது. ஊருக்கு ஒரு டாஸ்மாக திறந்துகிட்டு இவரு ஆகாத போதையின் பாதைகள் செல்லாதீர்கள், போதை பாதை தெளியட்டும். கொடுமை. போன ஆட்சியில ஒருத்தர், ஒரு புரட்சியாளர் பாட்டு போட்டாரு. ஊருக்கு ஒரு டாஸ்மாக்கு, ஊருக்கு ஒரு சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போய தோட்டத்துல உல்லாசம். இப்ப காணும். அதை விட அடுத்த பாட்டு போட்டாங்க, மூடு டாஸ்மாக மூடு, நீ மூடு டாஸ்மாக மூடு, நீ ஓட்டு போட்டு மூடுவான்னு காத்திருப்பது கேடு, மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு பாட்டு போட்டவங்க எங்க போனோம்னே தெரியலங்க. இப்போ இப்பவும் இப்பவும் டாஸ்மாக் திறந்திருக்கு.